DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நான் படித்ததில் பிடித்த ஒரு சிறு கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். கடைசி ஆசை. எங்கள் எல்லோருக்கும் மகா அலெக்சாண்டரை பற்றி தெரியும். ஒரு மாமன்னன், பல நாடுகளை வெற்றி கொண்ட ஒருவர். இவர் தன்னுடைய கடைசி இந்த நாடுகளை வெற்றி கொண்டு வந்தபோது நோய்வாய்ப்படுகின்றார். நோய்வாய்ப்பட்ட போது அவரால் இனி தன்னால் உயிர் வாழ முடியாது என்பது விளங்குகின்றது. அப்போது தன்னுடைய தளபதிகளை அழைத்து கேட்கின்றார், தனக்குரிய கடைசி ஆசையாக மூன்றை நீங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்கின்றார். அவர்கள் என்ன என்று கேட்கின்றார்கள். நிறைவேற்றுகின்றேன் என்று சொல்லி என்ன என்று கேட்டபோது சொல்கின்றார், முதலாவது, எனது சவப்பெட்டியை என்னை மருத்துவம் செய்த வைத்தியர்கள் தான், எனக்கு மருந்து செய்த வைத்தியர்கள் தான் சுமக்க வேண்டும் என்றது அவருடைய முதலாவது கோரிக்கை. இரண்டாவது சொல்கின்றார், நான் வெற்றி பெற்று எனக்கு கிடைத்த அந்த செல்வங்கள் எல்லாவற்றையும், எனது சொத்துக்கள் எல்லாவற்றையும் என்னுடைய கல்லறைக்கு போகின்ற இரண்டு பாதைகளிலுமே அவற்றை பரப்பி வைத்திருக்க வேண்டும் என்று சொல்கின்றார். மூன்றாவது நிபந்தனை அவர் கூறியது, எனது சவப்பெட்டிக்குள் என்னை சுமந்து செல்லும் போது என்னுடைய ரெண்டு கைகளும் வெளியே தொங்க விடப்பட வேண்டும் என்று தெரிய வேண்டும் என்று சொல்லி மூன்று நிபந்தனைகளை கூறுகின்றார். மகா அலெக்சாண்டர் பல நாடுகளை வெற்றி கொண்ட ஒரு மாமன்னன். அவை இந்த தளபதிகள் அவருடைய கட்டளைகளை ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஆனாலும் அவரிடம் இதற்கான காரணத்தை என்னென்று கேட்கின்றார்கள். அவர் கூறுகின்றார், முதலாவது காரணம் சொல்கின்றார் என்னென்றால், இந்த உலகத்திலே மருத்துவர்களாலும் குணப்படுத்த முடியாத சில வியாதிகள் இருக்கத்தான் செய்கின்றது. இந்த மரணம் என்பதை யாராலும் மாற்ற முடியாத ஒன்று. எனவே இந்த மக்களுக்கு இந்த மரணம் எல்லோருக்கும் நிகழ்றதொன்று, அதனை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதை விளங்கப்படுத்த வேண்டும் என்று சொல்கின்றார். இரண்டாவது, அது சரி, மரணத்தை சொன்னீர்கள். இரண்டாவது, நீங்கள் அந்த இவ்வளவு கஷ்டப்பட்டு தேடிய சொத்துக்கள் எல்லாவற்றையும் அந்த நாட்டினுடைய அந்த ரெண்டு பாதையிலும் சவைச்சா உங்களுடைய இறுதி யாத்திரை செல்லும் பாதையிலே இரு மருங்கிலும் வைக்க சொல்லி சொன்னதற்கான காரணம் என்னென்று கேட்கிற அவர் சொன்னார், நாங்கள் தேடிய இந்த சொத்துக்கள் இவை ஒன்றும் எங்களுடன் நிரந்தரமாக வரப்போவதில்லை. நான் என்னுடைய காலத்திலே நாடுகளை வெற்றி கண்டு இந்த நாட்டுக்கு புகழும் சேர்க்க வேண்டும் என்பதற்காக அரும் பாடுபட்டு ஓடுபட்டு கொண்டு திரிந்தேன். இன்று சேர்த்த இந்த சொத்துக்களை வைத்து ஆளுவதற்கோ என்னால் முடியவில்லை. ஆகவே எங்களுடைய காலங்களிலே நாங்கள் அலைந்து திரியாமல் எங்களுடைய கிடைக்கின்றதை கொண்டு நாங்கள் திருப்திப்பட்டு வாழ வேண்டும் என்றதை இந்த மக்களுக்கு உணர்த்த வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய சொத்துக்கள் ஒன்றும் எங்களுடன் கூட வர போறதில்லை என்பதை மக்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக இரண்டாவது தான் நிபந்தனையை முன்வைத்தேன் என்கின்றார். சரி, மூன்றாவது நிபந்தனை, அவருடைய கல்லறைக்கு அவருடைய சவப்பெட்டி போகும்போது ரெண்டு கைகளும் தொங்க விடப்பட வேண்டும் என்று சொல்கின்றார். ஏன் என்று கேட்பதற்கு அவர் சொல்கின்றார், நான் பிறக்கும் போது ஒவ்வொரு மனிதனும் எதுவுமே கொண்டு வர போறதில்லை, வெறும் கையோடே தான் வருகின்றான். அவன் போகும்போதும் எதுக்கும் நாங்கள் கொண்டு போவது இல்லை, நாங்கள் வெறும் கையோடையே போகின்றோம். இந்த தத்துவத்தை இந்த மக்களுக்கு உணர்த்த வேண்டும் என்று சொல்கின்றார். ஆம் நேயர்களே, அதே மாதிரி தான் நாங்களும் எங்களுடைய வாழ்நாளிலே எங்களுக்கு கிடைக்கின்ற நேரங்களை நாங்கள் எங்களுக்காக, எங்களுடைய உறவுகளுக்காக, எங்களுடைய நன்மைகளுக்காக செலவழிக்காமல் அந்த நாங்கள் அந்த சொத்தை சேர்ப்பதற்காகவும் நாங்கள் அலைமோதிக்கொண்டு ஓடிக்கொண்டு திரிகின்றோம். அவ்வாறு இல்லாமல் நாங்கள் கிடைக்கின்ற அந்த எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். யாரும் போகும்போது எதையும் கொண்டு போவதில்லை. இதைத்தான் அந்த இந்து மதம் சொல்கின்றது. ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதுட்டு பேரினை நீக்கி பிணம் என்று பேரிட்டு சூரியன் காட்டினில் கொண்டு போய் சுட்டுட்டு நீரினில் மூழ்கி நினைப்பு முடித்த நிறை என்று. ஆகவே எங்களுடைய வாழ்க்கை நிலை இல்லாதது. ஆகவே நிலையில்லாத இந்த வாழ்க்கையிலே நாங்கள் நிலையானதை தேடணும் என்றால் இருக்கிற காலத்துல அன்பாக எல்லோருடையும் மகிழ்ச்சியாக அளவோடு எங்களுடைய அந்த தேவைகளை சரியான முறையில் நிறைவேற்றி சந்தோஷமாக ஏனையோருடன் வாழ வேண்டும் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.